சற்று முன் வெளியான தகவல், நில உடைமை பதிவோடு அல்லது நில உடைமை ஆவணமே பட்டா எனப்படும். இப்படிப்பட்ட பட்டா இல்லாமல் போனால் ஏற்படும் சிக்கல்கள் என்னென்ன? நிபந்தனை பட்டா என்றால் என்ன? டிகேடி பட்டா என்றால் என்ன? தோராய பட்டா, பீமா பட்டாவுக்கு உள்ள வித்தியாசம் என்னென்ன என்று இங்கே பார்ப்போம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யார் பெயரில் சொத்து உள்ளதோ அதன் நில உரிமையாளர் பெயர், அவரது அப்பா பெயர், நிலம் வைத்திருக்கும் மாநிலம், மாவட்டம், வட்டம், கிராமம், நிலத்தின் சர்வே எண், நிலத்தின் வகை, வரித்தொகை, விஸ்தீரணம் உள்ளிட்ட விவரங்கள் உள்ளதுதான் பட்டா ஆவணம். பட்டா ஆவணம் இல்லாமல் போனால் எந்த பரிவர்த்தனையும் சட்டப்பூர்வமாக பதிவு செய்ய முடியாது. வங்கியில் அவசரத்துக்கு கடன் பெற முடியாது. அரசு வழங்கும் நிலம் தொடர்பான திட்டங்களில் பயன்களை பெற முடியாது. நிலத்தின் மீது வேறு ஒருவரின் உரிமை கோரலை சட்டப்படி எதிர்க்கவும் பட்டா அவசியமாகும். முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.